Tamil Thagaval YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு தொடர்ந்து நம்ம பல பயனுள்ள வீடியோக்களை அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் போன வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஃபஸ்ட்டு ரிவிஷன், செகண்ட் ரிவிஷன் மற்றும் மாடல் டெஸ்ட்டுக்கான டைம் டேபிளை ஏற்றிருந்தோம். அந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எக்ஸாம் வந்து எங்களுக்கு டேட்டு மாறி இருக்குது, எக்ஸாம் டைம் டேபிள் தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறது காஞ்சிபுரம், சென்னை சுற்றியுள்ள பள்ளிகளுக்கான டைம் டேபிள் தான். அது உங்கள் மாவட்டங்களில் வந்து ஒரு சில இதுக்கு மாறலாம், சரிங்களா? அதுதான் அதுக்கான காரணம். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேல்நிலை முதல் மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு தமிழ் வினாத்தாள் வடிவமைப்பு, அதாவது ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ பயிலும் மாணவர்களுக்கான தமிழ் வினாத்தாள் வடிவமைப்பு, அது ப்ளூ பிரிண்ட்டு, தமிழ் சப்ஜெக்டுக்கான ப்ளூ பிரிண்ட்டு தான் இது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம தமிழ் தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மேல்நிலை முதல் மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு தமிழ் வினாத்தாள் வடிவமைப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ பேட்டர்னுக்கான ப்ளூ பிரிண்ட்டு. இது வந்து கால அளவு இரண்டரை மணி நேரம், மொத்த மதிப்பெண் தொண்ணூறு, அதாவது எக்ஸாம் டைம் ரெண்டரை ரெண்டரை மணி நேரம், டோட்டல் மார்க்ஸ் வந்து நைன்ட்டி. இது வந்து முதல் இது பார்த்திங்கன்னா பவுல் தெரிக. இதில் வந்து அனைத்து வினாக்களுக்கும் விடை தரணும். கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளில் மிகவும் ஏற்புடைய விடையினை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் விடையினையும் சேர்த்து எழுதுக. அதாவது ஒன் மார்க் கொஷின் இது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வினா எண் ஒன்று முதல் ஆறு வரை, அது பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் ஒன்லேருந்து கொஷின் நம்பர் சிக்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த செக்ஷன் வந்து கேட்பாங்க. அது வந்து செய்யுள் மற்றும் உரைநடை, அதாவது வினா எண் ஒன்று முதல் ஆறு வரை செய்யுள் மற்றும் உரைநடையிலேருந்து கேட்பாங்க. அதாவது செய்யுள் மற்றும் உரைநடை வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒன் மார்க் ஆறு கொஷின் வந்து நீங்கள் எடுக்கலாம். அந்த ஆறு கொஷின் வந்து எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னா செய்யுள். செய்யுள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெயர், நூல், முக்கிய வரிகள், பாட்டுடை தலைவன், தலைவி பெயர்கள், கூற்று, சொல், பொருள். அதாவது ரெண்டாவது சப்ஷன் பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து படம் கொடுத்து குறள் கண்டறிதல், இணையான பாடல் கவிதை வரிகள் கொடுத்து குறள் கண்டறிதல், குறளின் முக்கிய வரிகளை கொடுத்து பொருளை அறிதல். அதாவது இந்த ஆறு கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சப்செக்ஷன் மூலியமாக வந்துட்டு உங்களுக்கு கேட்பாங்க. அதனால் இதில் கொடுத்துருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுக்கணும்.
அடுத்தது உரைநடையில் பார்த்தீங்கன்னா பாடல் தலைப்பு, ஆசிரியர் பெயர், ஆசிரியரின் சிறப்பு, பாடப்பகுதிக்குள் வரும் முக்கிய வரிகள், கூற்றுகள், நுழையும் முன், பெட்டி செய்திகள். அதாவது செக்ஷன் ஒன்றில் இந்த மூணு இருக்குது. இந்த மூணில் வந்துட்டு என்னென்ன நீங்கள் க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இதை படித்தாலே வந்துட்டு நீங்கள் ஆறு மதிப்பெண்கள் வாங்கிடலாம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்துட்டு ஒரு எட்டு ஒன் மார்க் கொஷினு, அதாவது அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. ரெண்டாவது செக்ஷன் எட்டு இன்ட்டு ஒன் ஈக்குவல் டு எட்டு மார்க்கு. இது பார்த்தீங்கன்னா வினாயன் ஏழு முதல் பதினாலு வரை, அதாவது question number seven to question number fourteen. இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம், துணைப்பாடம், மொழிபெயர்ச்சி, இந்த மூணுலேருந்தும் இந்த எட்டு மார்க் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அது இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, பாடல், பாவகை, பகுப்பத உறுப்புகள், இதெல்லாம் வந்து இலக்கணத்துலேருந்து கேட்பாங்க. துணைப்பாடம் பார்த்தீங்கன்னா பாடத்தலைப்பு, ஆசிரியர் பெயர், மையக்கருத்து, நுழையும் முன், பெட்டி செய்திகள், கதை மாந்தர் பெயர், கதை, இதெல்லாம் கேட்பாங்க. மொழிபெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுதல், பெரும்பதி சொற்களை தமிழாக்குதல், வேர்ச்சொல் வினைமுற்று, வினையச்சம், பெயரச்சம், வினையாளனையும் பெயராக மாற்றுதல், கலைச்சொல் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மாற்றுதல், மயங்கொலி சொற்கள் பொருள் பொருந்துதல், மரபு தொடருக்கு பொருள் சேர்த்தல், நிறுத்த குறியிடுதல். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொழிபெயர்ச்சியிலேருந்து வரக்கூடிய வினாக்களுக்கான ஒரு ஹின்ஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது செக்ஷன், எவையேனும் மூன்றனுக்கு விடை தருக. மூன்று இரண்டு இரண்டு ஈக்குவல் டு ஆறு மதிப்பெண்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இது டூ மார்க் கொஷின்ஸு. இது பார்த்தீங்கன்னா வினாயன் பதினைந்து முதல் பதினெட்டு வரை, அதாவது செய்யுள் பகுதியிலேருந்து இதை கேட்பாங்க. அடுத்து வந்து எவையேனும் இரண்டிற்கு விடை தருக, அதாவது இரண்டு இரண்டு மார்க் கொஷின் வந்து இந்த செக்ஷன்லேருந்து வரும். அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உரைநடையிலேருந்து அந்த கொஷினை கேட்பாங்க. இந்த வினாயன் பார்த்தீங்கன்னா வினாயன் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த மூன்று கேட்பாங்க. இந்த மூணில் வந்துட்டு நீங்கள் எவையேனும் இரண்டுக்கு பதிலளித்தால் போதும், உங்களுக்கு நாலு மார்க் வரும். அடுத்து நாலாவது செக்ஷன் பார்த்தீங்கன்னா எவையேனும் ஏழுனுக்கு விடை தருக, அதாவது ஏழு இரண்டு மார்க் கேள்விகள் இதில் கேட்பாங்க, இந்த செக்ஷனுக்குள்ளே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வினாயன் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது வரை வந்து இலக்கணம் மற்றும் மொழிபெயர்ச்சியிலேருந்து இந்த கொஷின் வரும். அந்த இது பார்த்திங்கன்னா இப்போ இலக்கண வினாக்களை பிரித்து புணர்ச்சி விதித்தருக, பகுப்பத உறுப்பிலக்கணம், இதெல்லாம் வந்து இலக்கணத்திலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகள். மொழிபெயர்ச்சி பார்த்திங்கன்னா வந்துட்டு பொருள் வேறுபாடு இருந்து தொடரில் அமைக்க, மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைக்க, மரபிழை, தொடரிலுள்ள பிழையை நீக்கி எழுதுக, வல்லின மெய்களை ஈட்டும் நீக்கியும் எழுதுக, பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொல் எழுதுக, உரிய நிறுத்தத்தை குறியிட்டு எழுதுக, விடைக்கேற்ற வினா அமைக்க. இதெல்லாம் வந்துட்டு மொழிபெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு கேட்பாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கொஷின் வந்துட்டு இந்த நாலாவது செக்ஷனில் கேட்பாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது செக்ஷன் சிறுவினா. எவையேனும் இரண்டனுக்கு விடை தருக. சிறுவினாக்கு வந்துட்டு உங்களுக்கு நாலு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. வினா எண் முப்பத்தொன்று முதல் முப்பத்தி மூணு வரை, அதாவது செய்யுள் பகுதியில் கேட்பாங்க. முப்பத்தொன்று, முப்பத்தெட்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, சரிங்களா? நாலு கொஷின் கேட்பாங்க. அந்த நாலு கொஷினில் ஏதாவது ரெண்டு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். அதாவது செய்யுள் பகுதியிலேருந்து மட்டுமே உங்களுக்கு நாலு கொஷின் கேட்பாங்க. அதில் ரெண்டு கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அடுத்து இரண்டாவது, அதாவது ஐந்தாவது செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவையேனும் இரண்டனுக்கு விடை தருக. இது பார்த்தீங்கன்னா வினா எண் முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஆறு வரை, அதாவது முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, இந்த மூணு வினா வந்து இதில் வரும். இதை வந்துட்டு உரைநடை பகுதியில் வந்து கேட்பாங்க. இதை வந்து நீங்கள் எவையேனும் இரண்டனுக்கு நீங்கள் விடை சொல்லணும். அடுத்த ஆறாவது செக்ஷன் எவையேனும் மூன்றனுக்கு விடை தருக. மூணு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு பன்னெண்டு மார்க், அது ஃபோர் மார்க் கொஷின். இது வந்து வினா எண் முப்பத்தேழு முதல் நாற்பது வரை. இது மொழித்திறன் பயிற்சியிலேருந்து கேட்பாங்க. இல்லை காது கேளாத மாணவர்களுக்கு மாற்று வினா, காது கேட்பாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வேறு மாற்று வினாக்கான கொடுப்பாங்க இல்லைங்களா. இது வந்து இலக்கியம் நயம் பாராட்டல், மொழிபெயர்ப்பு, பழமொழிகள், பத்தி, அணி இலக்கணம், திணை அல்லது துறை விளக்கம், கவிதை எழுதுதல், பத்தி வினா விடை, பழமொழிக்கேற்ற வழக்கை விளக்கம், பத்தி வினா விடை, பழமொழிக்கேற்ற விளக்க விளக்கம், சொல்லை பிரித்து சேர்த்து எழுதி பொருளை அறிந்து தொடரமைக்க, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெடுவினா அல்லது வினாக்கள். அப்படின்னா உங்களுக்கு நெடுவினானா ஒரே இதாக இருக்கும், இல்லைன்னா ரெண்டு வினாக்கள் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் போட்டிருக்காங்க உங்களுக்கு. செய்யுள் வினா அல்லது செய்யுள் வினா விடை, வினா அல்லது வினா விடை கேட்பாங்க. வினா எண் நாற்பத்தொன்று மற்றும் நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு வினாக்கள் இதில் வரும். சரிங்களா? அதாவது ரெண்டு இன்ட்டு ஆறு ஈக்குவல் டு பன்னெண்டு மதிப்பெண்கள் இதில் வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து துணைப்பாட வினா அல்லது துணைப்பாட வினா, நாடக வடிவம், கதை கருப்பொருளும் சிதையாமல் தூர்க்குதல். வினா எண் நாற்பத்தி மூன்று பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கேட்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மதிப்பெண்கள் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்த செக்ஷன், இது கடைசி செக்ஷன், அடிமாறாமல் செய்யுள் வடிவில் எழுதுக. நாலு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஆறு மதிப்பெண்கள் இந்த செக்ஷனில் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வினா எண் நாற்பத்தி நாலு தான் வரும். அதில் வந்து பாடல் ஏதாவது எழுத சொல்லுவாங்க. இது டேஷ் தொடங்கும் அல்லது முடியும் முன் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மேலே இருக்கிறது வந்து இது ஷார்ட் ஃபார்மாக கீழே கொடுத்துருக்கோம். இது வந்து தமிழ் செலக்ட் பண்ணியிருக்கிறதுக்கான பேட்டர்ன் பார்த்தோம் இல்லையா. இது வந்து வேறு லாங்குவேஜ் செலக்ட் பண்ணியிருப்பாங்க, ஃப்ரெஞ்சு, சான்ஸ்கிரிட்டு இந்த மாதிரி லாங்குவேஜ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான செக்ஷன் தான் அது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே ரெண்டரை மணி நேரம் தான் time, exam time two and half hours, maximum marks தொ நைன்ட்டி தொண்ணூறு மதிப்பெண்கள். இப்போ வந்து தமிழுக்கும் பொருந்தும், இதே பேட்டர்ன்லாம் தமிழ்லேயும் கேட்பாங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு எக்ஸாமில் எந்தெந்த செக்ஷனை படித்தா எத்தனை மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போனா question number section number one, question number one one to six, அதாவது one mark question, six into one equal to six mark கிடைக்கும். செக்ஷன் டூ பார்த்தீங்கன்னா question number seven to fourteen, eight into one equal to eight marks, இது ஒன் மார்க் கொஷின் தான். இப்போ third section question number fifteen to question number eighteen, இது பார்த்தீங்கன்னா two mark question, three into two equal to six mark. அதே பார்த்தீங்கன்னா த்ரீயில் வந்து subsection B question number nineteen to twenty one, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two mark question, two into two equal to four marks. அடுத்து section number four question number twenty two to question number thirty, இதில் வந்துட்டு ஏழு கொஷின் இருக்குது, உங்களுக்கு டூ மார்க்கு. இப்போ seven into two equal to fourteen mark இதில் வரும் உங்களுக்கு. Question section five question number thirty one to thirty three, இது வந்துட்டு ஃபோர் மார்க்கு கொஷினு, ரெண்டு கொஷின் ஆன்சர் பண்ணணும் நீங்கள், two into four equal to eight. இப்போ செக்ஷன் பி ஃபைவ்ல subsection B question number thirty four to thirty six இருக்கும். இதை வந்து நீங்கள் ரெண்டு கொஷின் ஆன்சர் பண்ணணும், இதுக்கு நா நாலு மார்க்கு. இப்போ two into four equal to eight marks இதில் கிடைக்கும். இப்போ section six question number thirty seven to forty, மூணு கொஷின் வந்து அட்டன் பண்ணணும், ஒரு கொஷினுக்கு வந்துட்டு நாலு mark, three into four equal to twelve marks வரும். இப்போ செவனில் section A question number forty one and forty two கேட்பாங்க. இது வந்து two into two six equal to twelve marks, சரிங்களா? ஆறு மார்க்கு வினா இது, ரெண்டு வினா வந்து இதில் இருக்கும், அதாவது ரெண்டு கொஷின் இருக்கும், சிக்ஸ் மார்க்கு கொஷின் அது. அது செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா question number forty three, one into six equal to six mark. Section eight பார்த்தீங்கன்னா question number forty four, one into six equal to six mark. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி மார்க்ஸு, சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு மித்த இருக்க subject English, chemistry, physics, botany, zoology, இல்லை மித்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ளூ பிரிண்ட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், சரிங்களா? வேறு எதுவும் டவுட் இருக்குது உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து எக்ஸாம் சம்மந்தமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் லெவன்த் அண்ட் டுவெல்த் படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.